ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பவர் கிரிட் கார்பரேஷனில் தான் வந்து உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம சவுத் ரீஜன், நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போது. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 30,000 ரூபாய் பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Power Grid Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மின்சாரத்துறையில் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து பாருங்கள் உங்களுக்கு ரெண்டு கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு இன்ஜினியரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கும், ஃபீல்டு இன்ஜினியரில் வந்து உங்களுக்கு சிவிலுக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபீல்டு சூப்பர்வைசரில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் சிவிலுக்கு வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் ஃபீல்டு இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து ஒரு 16 வேகன்சி, ஸோ சிவிலுக்கு வந்து ஒரு 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே சூப்பர்வைசர் லெவல் போஸ்டிங்க்கு வந்து பாருங்கள் 14 வேகன்சி, 5 வேகன்சி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து பாருங்கள் ஃபீல்டு இன்ஜினியர் கேட்டகரியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக வந்து 29 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நீங்கள் வந்து ஃபுல் டைமில் வந்து நீங்கள் பிஇ, பிடெக் இல்லைனா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் நீங்கள் எலக்ட்ரிக்கல் டிசிப்ளினில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எலக்ட்ரிக்கலோ இல்லைனா வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ, பவர் சிஸ்டம் இன்ஜினியரிங் இல்லைனா பவர் இன்ஜினியரிங், இந்த மாதிரி நீங்கள் எந்த ட்ரேடில் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குறைந்தபட்சம் வந்து பாருங்கள் 55% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால். அதே நீங்கள் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு ஒரு 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபீல்டு இன்ஜினியரில் வந்து சிவில் கேட்டகரிக்கும் 29 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் பிஇ, பிடெக், பிஎஸ்சியில் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபீல்டு சூப்பர்வைசர் லெவல் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் டிப்ளமோவில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி சேம் அதே டிசிப்ளினில் வந்து நீங்கள் முடிச்சுவீங்க, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே வந்து 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஹையர் குவாலிஃபிகேஷன் வந்து not eligible அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிப்ளமோ மட்டும் தான் இதுக்கு வந்து எலிஜிபிள். டிப்ளமோக்கு மேலே நீங்கள் வந்து என்ன படிச்சிருந்தாலும் இந்த சூப்பர்வைசர் லெவல் போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் டிப்ளமோ முடிச்சவங்க மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபீல்டு சூப்பர்வைசரில் வந்து சிவில் கேட்டகரிக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் டிப்ளமோவில் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் ஃபீல்டு இன்ஜினியர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா 30,000லேருந்து 1,20,000 ரூபாய் உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். 30,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து டிஏ, ஹெச்ஆர்ஏ, பெர்க்ஸ் இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா 45,000க்கு மேலே தான் சேலரி வந்து இருக்கும். அடுத்து ஃபீல்டு சூப்பர்வைசர் லெவல் போஸ்டிங்க்கு வந்து பாருங்கள் 23,000லேருந்து 1,05,000 ரூபாய் உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். 23,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு ஹெச்ஆர்ஏ, டிஏ, பெர்க்ஸ் இந்த மாதிரி வந்து நிறைய அலவன்ஸ் வந்து வரும். அதர் பெனிஃபிட்ஸ்னே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது 12 கேஷுவல் லீவ்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் 10 நாள் வந்து சிக் லீவ் இருக்கும். 30 நாள் வந்து இயர்லி வந்து உங்களுக்கு லீவ் இருக்கும். இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெடிக்கல் இன்சூரன்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையா வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல, அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் வந்து ஓபிசி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூக்கான குவாலிஃபைங்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது you are போஸ்ட்டாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே 40% நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை இன்டர்வியூவில். அதே மாதிரி வந்து பாருங்கள், நீங்கள் ரிசர்வ் போஸ்ட்டாக இருந்தால் 30% நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே ஃபீல்டு சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் நாலேஜில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும், 50 கொஷின்ஸு. ஆப்டிடியூட் டெஸ்ட்டில் வந்து பாருங்கள் ஒரு 25 கொஷின்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து நீங்கள் ஃபீல்டு இன்ஜினியர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 400 ரூபாய் பே பண்ணால் போதும். ஃபீல்டு சூப்பர்வைசருக்கு வந்து 300 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க, powergrid.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போனதும் கேரியர் செக்ஷன் இருக்கும். இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பனிங்னு இருக்கும். அதில் போய் ரீஜனல் ஓப்பனிங்கில் போய் நீங்கள் சதர்ன் ரீஜனுங்கிறத சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும், எப்படி நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும், எல்லா ஸ்டெப்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 28 மார்ச் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 28 மார்ச் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு இமெயில் ஐடியுமே வந்து இருக்குது. இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.